காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்னு தெரியுமா? ஃப்ரூட் ஜூஸஸ், அதே மாதிரி சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய பானங்கள். இப்போ ஃப்ரூட் ஜூஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரக்டோஸ் அதிகமாக இருப்பதனால அதை நீங்கள் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கணையமானது இன்சுலினை வந்து வேகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த இன்சுலின் என்ன பண்ணும், நமது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொழுப்பாக கன்வெர்ட் பண்ணி லிவரில் கொண்டு போய் சேமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபேட்டி லிவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதே தான் கோலாஸாக இருக்கட்டும், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பானது பார்த்தீங்கன்னா கொழுப்பாக நமது உடலில் கன்வெர்ட் ஆகிடும். இரண்டாவது சிட்ரஸ் வகையை சேர்ந்த பழங்கள், லெமன், ஆரஞ்சு போன்ற பழங்கள் எல்லாம் வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி லெமன் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஒரு லெமன் எடுத்து தண்ணீரில் முழுமையாக வந்து பிழிந்து குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அதனால் உங்களுக்கு அல்சர், நெஞ்செரிச்சல், அஜீரண பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்பைசஸ் உணவு இருக்கு இல்லைங்களா, மசாலா அதிகமாக சேர்த்தப்பட்ட, குறுமிளகு அதிகமாக சேர்த்தப்பட்ட உணவுகள் வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸும் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது.